கொல்லிமலையில் கொல்லிப்பாவைன்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து இன்றைக்கும் காவல் தெய்வமாக விளங்குதுங்க. பொதுவாக எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கொல்லிப்பாவை அப்படிங்கிறத எட்டுக்கை அம்மன் சொல்லுவாங்க. அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படி தான் சொல்லப்பட்டுட்டு இருக்குது. ஓகேங்களா? அது என்ன அந்த சாமியோட வரலாறுன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கொல்லிமலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சித்தர்கள் இவங்களாம் வந்து தியானம் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே நம்பப்படுது. அப்படி அந்த காலகட்டங்களில் அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய வந்து அரக்கர்கள் இவங்களாம் வந்து தொந்தரவு பண்ணுவாங்களாம். அவங்க தொந்தரவுலேருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் என்ன பண்ணுவாங்களாம், இவங்களாம் என்ன பண்ணுவாங்களா, இவங்க சாமிக்கிட்ட வர வேண்டி ஒரு தெய்வத்தை உருவாக்குறாங்க. அந்த தெய்வம் தான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்கிறதோட குரு தெய்வத்தை வர வைக்கிறாங்க. அந்த தெய்வம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிப்பாவை. அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ஒரு பதுமை, ஒரு பெண் போல் இருக்கும். அப்படி அந்த பெண் போல் இருக்கும்போது அது வந்து நல்லவங்க வந்தாங்கன்னா அவங்க எதுவுமே பண்ணாதான், அவங்கள விட்டுருமா. கெட்டவங்க யாராவது ஒருத்தர் வந்து அந்த மலையில் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்க, யாரையாச்சும் ஏதாவது தொந்தரவு பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அழகாக இருக்கிற அந்த பெண் அப்படிங்கிறது வந்து காட்சி கொடுக்குமா. அதை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதோட அழகுல மயங்கி அது கிட்டல போவாங்களாம். போன உடனே இது வந்து ஒரு காளியாயா எட்டு கையில் ஒரு அம்மனா மாதிரி அவங்களுடைய கழுத்தை அறுத்து அவங்கள உடம்ப வந்து சிதைச்சி அவங்கள கொலை பண்ணிடுமா. அதுதான் வந்து கொல்லிப்பாவை, எட்டு கை அம்மன் சொல்லப்படக்கூடியது. இன்றைக்கும் இந்த காலகட்டங்களே கொல்லிப்பாவை அப்படிங்கிறது நடமாடுதுன்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஓகேங்களா? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. ஆனால் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் இன்றைக்கி வந்து எல்லாம் செக்யூரிட்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. பாதுகாப்பு சிஸ்டம்லாம். ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடிகாலமே இறங்கி போவாங்களாம். மொதல் நாளே போய் தங்கிடுவாங்களாம். தங்கி போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் போய் தண்ணி ஊற்றுவாங்களாம். அப்படி தண்ணி ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசை இந்த மாதிரி ஒரு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அருவியில் வரும்போது அந்த பிளிங்குன்னு சொல்லுவாங்க, இப்படிங்கிற டைமு, அந்த மாதிரி டைமில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம தண்ணி நம்ம மேலே ஊற்றிட்டு இருக்கும்போது எதிர்ப்புற பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இறந்து போன முன்னோர்கள்லாம் நம்ம தெரிவாங்களாம். அப்படி ஒரு விஷயம் நம்பப்பட்டுச்சு ஒரு காலகட்டங்களில். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாதிரி போய் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தெய்வங்களை எந்த தெய்வத்தை நினச்சி அந்த அருவியில் தண்ணி ஊற்றிட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் விடிகாலத்தில் போய் பார்க்குறாங்களோ அந்த தெய்வங்களை காட்சி கொடுக்குமா. அந்த மாதிரி பார்த்துட்டு யார் யாரெல்லாம் வந்து வரம் கேட்குறாங்களோ நியாயமான வரம் கேட்குறவங்கள சாமி விட்டுருமா. தப்பான வரம் எவனா ஒருத்தன் கேட்டான் அப்படின்னா மலையை விட்டு இறங்கவே விடாதான். இன்றைக்கும் கூட சரி, கொல்லிமலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல எண்ணத்தோடு போகணும், தப்பான எண்ணங்களோட. ஓகேங்களா? தப்பான எண்ணம்னா வந்து என்ன தெரியுங்களா, நான் வந்து கெட்டது செய்யணும்னு சொல்லிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு சொட்டு ரத்தமாச்சே காவு வாங்கிட்டு தான் அனுப்பிவிடுமா அந்த கொல்லிப்பாவை சாமிங்கிறது. அதனால கொல்லிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தெய்வத்துக்கு பயந்துட்டு தான் போவாங்க. இன்றைக்குமே கூட வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் வந்து திருட்டு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கிடையவே கிடையாதுன்னா அங்கே எல்லாருமே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வெளியாளுங்க தான் வந்து தப்பு செய்கிறாங்களே தவிர ஒரு சிலர் வந்து உள்ளூரில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே கிடையாது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கொல்லிமலையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ரோட்டில் தான் வண்டி நிறுத்திட்டு படுத்து தூங்குறாங்க. நம்ம கீழே இருக்கக்கூடிய அனைத்துமே மேலே இருக்குது. எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு வெளிப்படையாக திறந்த மனப்பான்மையோட ரொம்ப ஒரு சகஜமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்கிறாங்க. கொல்லிமலைக்கு போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், கொல்லிமலையில் திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இடமே கிடையாது. வெளியிலேருந்து வரவங்க தான் ஒரு சிலர் வந்து அறியாமையின் காரணமாக செய்கிறாங்க. கொல்லிப்பாவை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பான முறையில் காவல் காக்குது. கொல்லிப்பாவைன்னு சொல்லக்கூடிய அந்த எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சராசரி ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அகோரிகள், பாபா இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, இவங்க எல்லாருமே நிறைய பேர் வராங்க. சித்தர் ரூபத்தில் ரூபமாகவும் வராங்க, நேரடியாகவும் காட்சி தராங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாமி கும்பிட்டு அங்கே ஒரு வேல் இருக்கும், நிறைய வேல். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து அந்த வேலில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க துணியை வச்சுட்டு போகிறாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொல்லிமலைக்கு போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸிமம் வந்து அந்த எட்டுக்கை அம்மன் கோயில் வழியாக தான் போகுது. நீங்கள் பஸ் ஏறும்போது நீங்கள் பஸ்ஸில் வரும்போது கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொல்லிமலைக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் பார்க்க வேண்டிய கோயில்கள் நிறைய கோயில் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான கோயில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கை அம்மன், அரப்பளீஸ்வரர் கோயில், எட்டுக்கை அம்மன், மாசி பெரியண்ண சாமி. இந்த 3 கோயில் வந்து கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸான கோயில், எல்லாருக்குமே தெரியும். இதில் பெரியசாமி அண்ணன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு ஒரு 40% பேருக்கு தெரியும், மீதி 60% பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா டூரிஸ்ட்டாக போகிறவங்க டூரிஸ்ட் ஏரியா மட்டுமே பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஒரு தடவை பெரியசாமி அண்ணன் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க மறுபடியும் போயிட்டு வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஓகேங்களா? இதோடைய பார்ட் 2 வீடியோ அப்படிங்கிறத நம்ம விரைவில் மேக் பண்ணாங்க. நன்றி.